Ramadoss சொல்லுவார், சமுதாய துரோகி Ramadoss. நான் சொல்லுகிறேன், இஸ்லாமிய சமூகத்தின் துரோகியாக இன்று மாறியிருக்கிறார் Ramadoss. மனநிலை மாறியவராக, மனநிலை குழம்பிய ஒரு தலைவனாக இன்று Ramadoss வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய சமூக துரோகி Ramadoss. பழனிபாபாவின் ரத்தத்தை குடித்த ஓநாய் Ramadoss. எவ்வளவு பெரிய கொடிய குற்றவாளி தெரியுமா Ramadoss? பழனி பாபா இல்லை என்றால் பாமக இல்லை. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க பாமக. Ramadoss எவ்வளவு பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். மூத்த தலைவர் நாத்த தலைவராக மாறி இருக்கிறார். என்னடா சொல்றீங்க? பிஜேபியோட கூட்டணி வைக்கிறீர்களே, வெக்கமானம் சூடு சுரண ஒண்ணுமே கிடையாதா? ரத்தத்தில் சூடு இல்லையா? ரத்தோட்டம் உங்களுக்கு ஓடவில்லையா? மானம் என்ற ஒன்று உங்களுக்கு பாமகவிற்கு இருந்திருந்தால் பிஜேபியோடு கூட்டணி வைப்பீர்களா? பழனி பாபாவின் ரத்தத்தை குடித்து இயக்கத்தை வளர்ந்துவிட்டு பழனி பாபா சார்ந்த சமூகத்திற்கு துரோகம் இழைக்கிறாயே. ஒரு சீட் இஸ்லாமியர்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாயா? அரசியலை பற்றி பழனி பாபா சொல்லுகின்ற ஒரு தகவலை தொடர்ந்து சொல்லுவார். இஸ்லாமிய சமூகமே ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். அவர் சொல்றது ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். யார் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டு சமூகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் முன்னால் மட்டும் நீங்கள் அரசியலுக்கு பின்னால் நில்லுங்கள். இந்த இருவரையும் எவன் எதிர்க்கிறானோ அவனை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் என்று சொல்லுவார். எவ்வளவு பெரிய யதார்த்தமான முன்னறிவிப்பு. இன்னைக்கு சீமான் சீமான் என்று ஆகிவிட்டது. பெரியாரை எதிர்க்கிறான். எதுக்குடா எதிர்க்கிற? அவனுக்கும் தெரியல. குடிகாரனை போன்று சீமான் பேச தொடங்கி விட்டான். அன்றே சொன்னார் பழனி பாபா, பெரியாரை எதிர்ப்பவனை ஏற்றுக்கொள்ளாதே, அம்பேத்கரை விமர்சிப்பவனை ஏற்றுக்கொள்ளாதே. எவ்வளவு யதார்த்தம் என்பதை யதார்த்த எதிர்கால அரசியலை முன்னறிவிப்பு என்ற அடிப்படையில் சொன்னார் என்றால் அவரை விட அரசியலில் அழகுபட அழுத்தமாய் பேசுவதற்கு இன்னொருவன் இனி பிறந்துதான் வந்தாக வேண்டும். சமுதாயத்தை விற்கிறாயா என்று கேட்கக்கூடிய ஒரு தானை தலைவனை இந்த உலகத்தில் இன்று எவனும் கேட்க முடியாது. எவனாவது கேட்க முடியுமா? இந்த வார்த்தையை பயன்படுத்துவ எந்த தலைவனுக்காவது தகுதி இருக்கிறதா? ஏண்டா நான் சிறைச்சாலையில் கூழு குடிக்கிறேன், நீ குருமா குடிக்கிறாயா, அறிவில்லை உனக்கு என்றெல்லாம் கேட்கும் அளவிற்கு வலிமையான துணிவு மிக்க தலைவனாக இந்த உலகத்தில் வலம் வந்தவர், யாருடைய தயவை பற்றியும் கவலைப்படாதவர், துணிந்து நின்ற பேரன்பு மிக்க ஒரு தலைவர். நூத்தி இருபத்தி நான்கு வழக்குகளில் ஒன்றில் கூட அவர் குற்றவாளி குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லப்படவில்லை. உலக வரலாற்றில் இப்படி ஒரு சிறை கைதியை நாம் பார்த்ததே கிடையாது. ஒரு சிறை நாயகனை இந்த உலகம் கண்டதே கிடையாது. சிறைச்சாலைகள் எனக்கு அறச்சாலை என்று சொன்ன ஒரே தானை தலைவர் பழனி பாபா. உலகத்தில் எவனும் சொல்லாத வார்த்தை அது. அண்ணாமலைக்கு முன்னாடி கொடி பிடிக்கிறாங்க, நாயின்னு சொல்றான், பூனைங்கிறான், குரங்குங்கிறான் அண்ணாமலை. ஆனா அவனுக்கு பின்னாடி பத்திரிகையாளர் மானம் சூடு சொரண ஒரு மண்ணும் இல்லாமல் மைக்கா திரும்ப திரும்ப அவன் பின்னாடியே போய் நீட்டுறானுங்க. பழனி பாபாவை பற்றி யார் எதை சொன்னாலும் அது சத்தியமாகத்தான் இருக்கும், உண்மையாகத்தான் இருக்கும். இவர் பொய் சொல்லுகிறார் என்று எந்த ஒரு விஷயத்தையும் பழனி பாபாவை பற்றி பேசுகின்ற போது சொல்ல முடியாது, அதை மறுத்து ஒதுங்கி சென்றுவிட முடியாது என்று சொல்லும் அளவிற்கு சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு தனி மனிதன் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறான் என்று சொன்னால், தானை தலைவராய் இன்று ஒட்டுமொத்த இளைஞர்களின் இதய வேந்தராய் குடிகொண்டிருக்கக்கூடிய பழனி பாபாவிற்கு நிகர் பழனி பாபா மட்டுமே. இது அவருடைய நினைவு தினம்.
அவருக்கான மேடை, அவரை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லும் வார்த்தைகள் அல்ல. இது உண்மையான வார்த்தை, அவர் வாழ்வியில் அரங்கேற்றப்பட்ட வார்த்தை. ஓராண்டு காலம் அவரோடு நான் பணியாற்றியிருக்கிறேன் என்ற அந்த நிலையில், நியதியில் இந்த செய்திகளை நான் பதிவு செய்தாக வேண்டும். பொதுவாக ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட, ஆசையோடு ஆசீர்வதிக்கப்பட்ட குணங்கள் மூன்று. ஒன்று துணிவு, இன்னொன்று திறமை, மற்றொன்று நேர்மை. இந்த மூன்றும் ஒருவனிடத்தில் ஒருங்கே இடம்பெற முடியுமா? சமகாலத்தை நான் பேசுகிறேன், சரித்திர காலத்திற்கு நான் செல்லவில்லை. சமகாலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில் இப்படி ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நேசிக்கும் இரண்டு இந்த மூன்று குணங்களும் ஒரு தனி மனிதனிடம் இருக்க முடியுமா என்று கேட்டால் தெளிவாக சொல்ல முடியும், முடியாது, இருக்காது, சாத்தியமே இல்லை என்று. ஆனால் இதில் பழனி பாபா விதிவிலக்காக இருக்கிறார். இந்த மூன்று ஆற்றல்களும் அவருக்கு அலாதியாக இருந்தது. எனவே அவரை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் முப்பது ஆண்டு கால வாழ்க்கையை முப்பது மணி நேரம் பேசினாலும் முடிவு சொல்ல முடியாது என்பது நான் அவரை படித்த நிலையில் அவரோடு இருந்தவன் என்ற அந்த நியதியில் பேசுவதாக இருந்தால் கண்டிப்பாக முடியாது. அவ்வளவு சுலபத்தில் அவரின் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த தத்துவங்களையும் பேசிவிட முடியாது. அருள்மறை குர்ஆன், அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வாசகத்தை பதிவு செய்து கொடுப்பான். லா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமூன் என்று. நீங்கள் வாழ்கின்ற பொழுது எப்படி வாழுகிறீர்களோ அது வேறு, ஆனால் மரணமாகின்ற போது நல்ல முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்று அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லுவான். இந்த திருமறை வசனத்திற்கு ஏற்றவாறு பழனி பாபா தன் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருந்தார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அவர் மரணிக்கின்ற போது அவர் விரும்பும் மரணத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். நான் விரும்பும் மரணம் எனக்கு கிடைக்குமா தெரியாது, என் மனைவி விரும்பும் மரணம் எனக்கு கிடைக்குமா தெரியாது, என் மாணவன் விரும்பும் மரணம் மாணவனுக்கு கிடைக்குமா தெரியாது, என் மகன் விரும்பும் மரணமும் அவனுக்கு கிடைக்குமா என்று தெரியாது. ஆனால் பழனி பாபா அவர் விரும்பிய மரணத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான் என்பதுதான் அவர் சத்தியத்தின் உரைகல்லாக உலகத்தில் வாழ்ந்தார் என்பதற்கான அடையாளம், ஆதாரம் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. பெரியோர்களே, நிறைய பேசலாம், நிறைய பேசுவதற்கு ஆட்களும் இருக்கிறார்கள். எனக்கு தரப்பட்ட பதினைந்து நிமிடங்கள், இந்த பதினைந்து நிமிடங்களில் ஒரு சில தகவல்களை மட்டும்தான் நான் கோடிட்டு காட்ட முடியும். பேசுவது பெரிய செய்திகள் அல்ல, ஆனால் அந்த வார்த்தைகள் உங்களுடைய மனதின் மையப்பகுதியில் அழுத்தமாக பதிந்தாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தம். வீரம் என்று சொல்லுவார்கள், வேகம் என்று சொல்லுவார்கள், நெருப்பு என்று சொல்லுவார்கள், இடிமுழக்கம் என்று சொல்லுவார்கள். பழனி பாபாவுக்கு எக்கோ வைக்கலன்னா பேசவே மாட்டார்.
எக்கோ வைடா அப்படிம்பார். ஏ எக்கோ என்ன பண்ற? ஆடா எக்கோ வைடா அப்படி சொல்லுவார் பழனி பாபா. எக்கோ இல்லாமல் பழனி பாபா மேடையில் பேசவே மாட்டார். அவர் எக்கோ இல்லாத மைக்கில் பேசி நான் கேட்டதும் கிடையாது. எக்கோவில் ஒரு தனி ஒரு இன்ட்ரெஸ்ட். காரணம், அவர் பேச வேண்டும். பேசிய பிறகு அவர் ஒரு ரெக்கார்டு, ஒரு டேப் ரெக்கார்டு அவர் கைக்கு வரணும். டேப் ரெக்கார்டு தரலன்னா மீட்டிங் நடத்தினவன் அடுத்த நாள் நிம்மதியா இருக்க முடியாது. என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? அவர் மீது ஒவ்வொரு வார்த்தைகளும் அரசு கவனித்துக் கொண்டிருக்கும். என் வார்த்தையை கவனிக்க மாட்டார்கள். நான் திரும்ப சொல்லுவேன், ஒரு எம்பியின் வார்த்தைகளை விட, ஏன் ஒரு முதலமைச்சரின் வார்த்தைகளை விட பழனி பாபாவின் வார்த்தைகளை இந்த அரசு உற்று கவனிக்கும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர்கள் நகலெடுப்பார்கள். நாளை அது வழக்காக மாறும். நூத்தி இருபத்தி நான்கு வழக்குகளில் ஒன்றில் கூட அவர் குற்றவாளி குற்றவாளி என்று தீர்ப்பு சொல்லப்படவில்லை. உலக வரலாற்றில் இப்படி ஒரு சிறை கைதியை நாம் பார்த்ததே கிடையாது. ஒரு சிறை நாயகனை இந்த உலகம் கண்டதே கிடையாது. சிறைச்சாலைகள் எனக்கு அறச்சாலை என்று சொன்ன ஒரே தானை தலைவர் பழனி பாபா. உலகத்தில் எவனும் சொல்லாத வார்த்தை அது. இந்த சமூகத்தின் மீது அவருக்கு இருந்த அக்கறையை நான் கோடிட்டு காட்ட வேண்டும். இஸ்லாமிய சமூகம் முன்னேற வேண்டும், தலித் சமூகம் முன்னேற வேண்டும், வன்னிய சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி என அனைத்தையும் தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாராக இருந்த கதாநாயகன் பழனி பாபா. எஸ், அது எந்த சந்தேகமும் இல்லை. அவர் ஒரு பத்திரிகை நடத்தினார், அல் முஜாஹித் என்று ஒரு பத்திரிகை நடத்தினார். அரசு அதை தடை விதித்தது. ஜிகாது என்றாலே அச்சம் தானே, ஜிகாது என்றாலே பயம் தானே, ஜிகாது என்றாலே அரசுக்கு ஒரு அலர்ஜி. அதனால் ஜிகாது என்கிற பேர்லாம் பத்திரிகைக்கு தர முடியும், ரிஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படின்னு அல் முஜாஹிதை தடை செய்தார்கள். யாரிடம் விளையாடுகிறாய் பழனி பாபா? யாரிடம் விளையாடுகிறாய்? என்னிடமா விளையாடுகிறாய்? அல் முஜாஹித் தடை விதித்தாயா? நான் புனித போராளி என்று ஆரம்பிக்கிறேன் என்றார். அல் முஜாஹிதும் புனித போராளியும் ரெண்டும் ஒரே கருத்து தான். அல் முஜாஹித் என்று சொன்னால் அரபி, புனித போராளி என்று சொன்னால் தமிழ். பேரை மாத்திட்டு சொன்னாரு. அறிவு கெட்ட முட்டாளுங்க, முஜாஹித்னு அரபியில் சொன்னா கூடாதுங்கிறான், தமிழ்ல சொன்னா சரின்னு ஒத்துக்கிறான். இப்படியும் ஒரு அரசா என்றெல்லாம் கேட்ட காலங்கள் உண்டு. அதில் நான் ஒரு எட்டு மாத காலம் ப்ரூஃப் ரீடராக இருந்தேன் புனித போராளியில். வடபழனியிலே அலுவலகம் இருந்தது பள்ளிவாசலுக்கு மேலே. அப்ப புனித போராளியில இந்த சமூகத்தின் மீது பழனி பாபாவிற்கு இருந்த ஒரு எல்லை இல்லாத ஈர்ப்பு, அன்பு, ஒரு நேசம், ஒரு அக்கறை.
ச்ச, அலாதியானது, யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அக்கறை. என் சமூகம் எந்த நிலையிலும் தலைகுனிந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி தன்னுடைய வாழ்நாளை முழுவதையும் செதுக்கிய தன் வாழ்க்கையை கழித்தவர் என்று சொன்னால் மிகைப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல, உண்மையான தகவல். அவர் வந்து புனித போராளி ஒரு கட்டம் போட்டு ஒரு செய்தியை போடுவார் மாசம் மாசம். அது என்ன செய்தி தெரியுமா? எந்த பத்திரிகையாளனுக்கும் வராத துணிவு. துணிவு என்று எடுத்தால் அதற்கு இலக்கணம் பழனி பாபா. எந்த பத்திரிகைக்காரனும் இந்த துணிவு வராது. இன்னைக்கு ஒரு பயலுக்கு அந்த துணிவு கிடையாது. அண்ணாமலைக்கு முன்னாடி கொடி பிடிக்கிறாங்க, மைக்கு நாயின்னு சொல்றான், பூனைங்கிறான், குரங்குங்கிறான் அண்ணாமலை. ஆனா அவனுக்கு பின்னாடி பத்திரிகையாளர் மானம் சூடு சொரண ஒரு மண்ணும் இல்லாமல் மைக்கா திரும்ப திரும்ப அவன் பின்னாடியே போய் நீட்டுறானுங்க. அண்ணா பழனி பாபாவும் மிகச்சிறந்த பத்திரிகையாளர். அவர் ஒரு செய்தியை போடுவார், சமுதாயத்தின் ரத்தம் குடித்த ஓநாய்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு அதுக்கு கீழே எவன்லாம் புனித போராளிக்கு சந்தா கொடுக்கலையோ அவனுடைய பெயரெல்லாம் அப்படியே போட்டுருவாரு. உலகத்தில் எந்த பத்திரிகைக்காரனுக்கும் இந்த துணிவு கிடையாது. முடியுமா? சந்தா கிடைப்பது எவ்வளவு பெரிய விஷயம். சந்தாவிற்காக வேண்டி முதுகு குனிந்து பணிந்து குனிந்து இல்லையா கெஞ்சி கூத்தாடி சந்தாவை கேட்டக்கூடிய காலம் இருந்தது. சந்தாவை செலுத்துபவர்களுக்கு கெஞ்சி கூத்தாடி சந்தாவை எப்படியாவது கொடுத்துருங்கத்தா, சந்தாவை எப்படியாவது அனுப்பிடுங்கத்தா, பத்திரிகை நடத்த முடியல, அடுத்த மாதம் நான் பத்திரிகை ரிலீஸ் பண்ணணும் என்று கெஞ்சக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு மத்தியில் பழனி பாபா ஒரு தகவலை போடுவார். ரத்தம் குடிக்கும் ஓநாய்கள் என்று தலைப்பு போட்டு அதுக்கு கீழே எவன்லாம் சந்தா அனுப்பலையோ அவன் பேரெல்லாம் போட்டுருவாரு. போடா, நீ சந்தா கொடு, சந்தா கொடுக்காம சந்தா கீழே போ, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துவார். அதெல்லாம் சொல்ல வேண்டாம். தகுதிக்கு மீறிய வார்த்தை அல்ல, சரியான வார்த்தை. இப்போ வேண்டாம், அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. சில பேருக்கு சிரிக்கிறீங்க, அந்த சிரிப்புக்கு பின்னாடி உங்களுக்கு காரணம் தெரியும் நம்புறேன். ஓகே, இப்படி ஒரு சமூகத்தில் சமூகத்திற்காக வேண்டி நான் உழைக்கிறேன், சமூகத்திற்காக வேண்டி நான் ஓடாய் தேய்கிறேன், மழையில் நனைகிறேன், பனியில் குளிகிறேன், வெயிலில் காய்கிறேன், ஓடாய் தேய்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், சிறைகளில் நான் கிடக்கிறேன், அங்கே நான் கூழு குடிக்கிறேன், நீ குருமா குடிச்சுக்கிட்டு சமுதாயத்தை விற்கிறாயா என்று கேட்கக்கூடிய ஒரு தானை தலைவனை இந்த உலகத்தில் இன்று எவனும் கேட்க முடியாது. எவனாவது கேட்க முடியுமா? இந்த வார்த்தையை பயன்படுத்துவ எந்த தலைவனுக்காவது தகுதி இருக்கிறதா? ஏண்டா நான் சிறைச்சாலையில் கூழு குடிக்கிறேன், நீ குருமா குடிக்கிறாயா, அறிவில்லை உனக்கு என்றெல்லாம் கேட்கும் அளவிற்கு வலிமையான துணிவு மிக்க தலைவனாக இந்த உலகத்தில் வலம் வந்தவர், யாருடைய தயவை பற்றியும் கவலைப்படாதவர், துணிந்து நின்ற பேரன்பு மிக்க ஒரு தலைவர். இப்படி ஏராளமான விஷயங்களை நாம் பழனி பாபாவை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். விதவைகளை பற்றி பேசுவார், இஸ்லாமிய சமூகத்தை பற்றி பேசுவார்.
அரசியலை பேசுவார், ஆன்மீகத்தை பேசுவார், ஷரியத்தை பேசுவார், ஹதீஸை பேசுவார், நபிகள் நாயகத்தை பேசுவார், குர்ஆனை பேசுவார், எல்லாவற்றையும் பேசுவார். எல்லாவற்றையும் கரைத்து குடித்தவர். பகவத்கீதையும் பேசுவார், பைபிளையும் பேசுவார், குர்ஆனையும் பேசுவார். யாராவது பார்க்க முடியுமா? பகவத்கீதையை பற்றி சமஸ்கிருத அந்த மொழியிலேயே பேசுவார். பழனி பாபாவை பொறுத்து தமிழை விட ஆங்கிலம் அழகா இருக்கும். பழனி பாபா பேசினா தமிழை விட ஆங்கிலம் அழகாக பேசுவார். இப்படி ஏராளமான சிறப்பம்சங்கள் நிறைந்த பழனி பாபா இன்று நம்மோடு இல்லை. ராமகோபாலனுக்கு பழனி பாபா இருக்கும் வரை ராமகோபாலனுக்கு இரவில் தூக்கம் வராது. அஞ்சி நடுங்கிய கோழையாக வாழ்ந்தான். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருந்தார்கள். பழனி பாபா மீட்டிங் போட்டா இவ்வளவு பெரிய போஸ்டர்லாம் அடிக்க வேண்டியதில்லை. Thirty forty, double thirty forty, மூணு தேர்ட்டி ஃபார்ட்டி, எட்டு தேர்ட்டி ஃபார்ட்டி, இவ்வளோ பெரிய பேனர்ஸ் இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். ஒரே ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டியில் ரெண்டாக்கு ரெண்டுல பழனி பாபா பேசுகிறார், மேட்ரு முடிஞ்சு. பழனி பாபா பேசுகிறார், கூட்டம் வந்து குவிந்து விடும். மேடையில போய் பார்த்தா பழனி பாபா மட்டும் இருக்க மாட்டார், அங்கே Ramadoss இருப்பார், தலித் எழில்மலை இருப்பார், தீரன் இருப்பார், டாக்டர் சேப்பன் இருப்பார். ஆனா பழனி பாபாவுடைய பேர் தான் போடப்பட்டிருக்கும். Ramadoss சொல்லுவார், சமுதாய துரோகி Ramadoss. நான் சொல்லுகிறேன், இஸ்லாமிய சமூகத்தின் துரோகியாக இன்று மாறியிருக்கிறார் Ramadoss. மனநிலை மாறியவராக, மனநிலை குழம்பிய ஒரு தலைவனாக இன்று Ramadoss வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய சமூக துரோகி Ramadoss. பழனி பாபாவின் ரத்தத்தை குடித்த ஓநாய் Ramadoss. எவ்வளவு பெரிய கொடிய குற்றவாளி தெரியுமா Ramadoss? பழனி பாபா இல்லை என்றால் பாமக இல்லை. ஆனா இன்னைக்கு எவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க பாமக. Ramadoss எவ்வளவு பெரிய துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். மூத்த தலைவர் நாத்த தலைவராக மாறி இருக்கிறார். என்னடா சொல்றீங்க? பிஜேபியோட கூட்டணி வைக்கிறீர்களே, வெக்கமானம் சூடு சுரண ஒண்ணுமே கிடையாதா? ரத்தத்தில் சூடு இல்லையா? ரத்தோட்டம் உங்களுக்கு ஓடவில்லையா? மானம் என்ற ஒன்று உங்களுக்கு பாமகவிற்கு இருந்திருந்தால் பிஜேபியோடு கூட்டணி வைப்பீர்களா? பழனி பாபாவின் ரத்தத்தை குடித்து இயக்கத்தை வளர்ந்துவிட்டு பழனி பாபா சார்ந்த சமூகத்திற்கு துரோகம் இழைக்கிறாயே, ஒரு சீட் இஸ்லாமியர்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாயா? நான் கேட்கிறேன், இல்லையே. அந்த துரோகி மாநாட்டில் உட்கார்ந்திருப்பார் Ramadoss, தலித் எழில்மலை உட்கார்ந்திருப்பார், டாக்டர் சேப்பன் உட்கார்ந்திருப்பார், பேராசிரியர் தீரன் உட்கார்ந்திருப்பார். பழனி பாபா பேசினால் மட்டும்தான் கூட்டம் இருக்கும். Ramadoss சொல்லுவார், கூட்டம் எங்களுதான், ஆனா நான் முதல்ல பேசிடுறேன், நீங்க பேசினீங்கன்னா எல்லாம் ஏஞ்சி போயிடுவாங்க, நான் சேரை பார்த்து தான் பேசணும். Ramadoss சொல்லுவார். பழனி பாபா ராமதாஸிற்கு முன்னால் பேசினால் கூட்டம் எழுந்து போய்விடும், நான் சேரை பார்த்து தான் பேசணும், எனவே பழனி பாபாவுக்கு முன்னாடி நான் பேசிடுறேன். யாரு? Ramadoss.
இப்படியெல்லாம் ஊர் ஊராக தேடி அலைந்து பாமகவுக்கு ஓட்டு கேட்டு கடைசி மரணிக்கின்ற போது அவர் பாமகவிற்கு ஓட்டு கேட்டவராக தான் மரணித்திருந்தார். ஷஹீதுடைய அந்தஸ்தை தேடி அவர் அலைந்து கொண்டிருந்தார். எதிரியால் குத்தப்பட வேண்டும், வெட்டப்பட வேண்டும், சாகடிக்கப்பட வேண்டும், நார்மலான மரணம், இயற்கை மரணம் எனக்கு தேவையில்லை என்று மேடைகள் தோறும் முயங்கிய ஒரே தலைவன் பழனி பாபா. நினைத்தது நடந்தது, கேட்டது கிடைத்தது. பழனி பாபா நினைத்தது நடந்தது, அவர் கேட்டது கிடைத்தது. இப்படி ஏராளமான தகவல்களை சொல்லலாம். இஸ்லாத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர், தலித் சமுதாயத்தின் மீது ஆக மிகப்பெரிய அக்கறை கொண்டவர். இப்படியெல்லாம் அவரை பற்றி நிறைய பேசலாம். இன்னும் ஒரு சில தகவல்களை மட்டும் சொல்லி ஒரு இரண்டு மூன்று நிமிடத்தில் என் உரையை நான் முடித்தாக வேண்டும். ரசூலுல்லாஹ் பற்றி அவர் பேசுவார், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். கர்பலே கர்பலா பாலையிலே கண்மணிகள் ரெண்டு என்று புனித போராடியில் தொடர் கட்டுரை ஒன்று எழுதுவார். படித்தவர்களெல்லாம் அழாமல் அந்த பத்திரிகையை வைக்கவே முடியாது. கர்பலா பாலையிலே கண்மணிகள் ரெண்டு என்ற தலைப்புக்காக வேண்டி அந்த பத்திரிகை இரண்டாயிரம் பத்திரிகை அந்த தொடருக்காக அதிகமானது சந்தா. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். இப்படி கர்பலாவை பற்றி பேசுவார், கண்மணி நாயகத்தை பற்றி பேசுவார். ஏராளமான தகவல்களை அவர் தனக்குள் வைத்துக் கொண்டு இந்த சமூகத்திற்காக வேண்டி தன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் உழைத்தார் என்பதுதான் யதார்த்தம். இது எல்லோருக்கும் தெரியும். அரசியலில் ஒரு தன்னிலை பெற வேண்டும் என்றுதான் யோசித்தார். அரசியலை பற்றி பழனி பாபா சொல்லுகின்றபோது ஒரு தகவலை தொடர்ந்து சொல்லுவார். இஸ்லாமிய சமூகமே ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். அவர் சொல்றது ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். யார் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏற்றுக்கொண்டு சமூகத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முட்டா முன்னால் மட்டும் நீங்கள் அரசியலுக்கு பின்னால் நில்லுங்கள். இந்த இருவரையும் எவன் எதிர்க்கிறானோ அவனை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் என்று சொல்லுவார். எவ்வளவு பெரிய யதார்த்தமான முன்னறிவிப்பு. இன்னைக்கு சீமான் சீமான் என்று ஆகிவிட்டது. பெரியாரை எதிர்க்கிறான். எதுக்குடா எதிர்க்கிற? அவனுக்கும் தெரியல. குடிகாரனை போன்று சீமான் பேச தொடங்கி விட்டான். அன்றே சொன்னார் பழனி பாபா, பெரியாரை எதிர்ப்பவனை ஏற்றுக்கொள்ளாதே, அம்பேத்கரை விமர்சிப்பவனை ஏற்றுக்கொள்ளாதே. எவ்வளவு யதார்த்தம் என்பதை யதார்த்த எதிர்கால அரசியலை முன்னறிவிப்பு என்ற அடிப்படையில் சொன்னார் என்றால் அவரை விட அரசியலில் அழகுபட அழுத்தமாய் பேசுவதற்கு இன்னொருவன் இனி பிறந்துதான் வந்தாக வேண்டும். அவர் எம்ஜிஆரை எதிர்த்தார், கருணாநிதி எதிர்த்தார், காங்கிரஸை எதிர்த்தார், இந்திரா காந்தியோடு மிகப்பெரிய உறவு வைத்திருந்தார், நல்ல உறவு வைத்திருந்தார்.
இப்படியெல்லாம் அவரை பற்றி நிறைய பேசலாம். கடைசியாக அவர் மேடைகள் தோறும் முழங்கிய ஒத்த வார்த்தை, அது என் மனதின் மையப்பகுதியில் அழுத்தமாக அடிக்கடி பயணிக்கும். அவர் சொல்லுவார், death is not death is not end a Muslim. என்னங்க, death is not end a Muslim but it is a beginning என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார். மரணம் என்பது மனித வாழ்க்கையின் முடிவு அல்ல, உண்மையான வாழ்க்கையின் தொடக்கமே மரணம் என்ற தத்துவத்தை இந்த உலக சமுதாயத்திற்கு இதுவரை எவனாவது சொல்லதுண்டா? அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் சொன்ன வாசகம் அது. மரணம்தான் உண்மையான வாழ்க்கையின் தொடக்கம் என்று குர்ஆன் பேசுகிறது. அந்த குர்ஆன் பேசிய தத்துவத்தை ஒத்த வரியில் death is not end a Muslim but it is a beginning என்ற ஒத்த வார்த்தையில் அழகுபட சொல்லக்கூடிய வலிமை மிகுந்த ஆலிமா, அதாவது ஆங்கில புலமை மிகுந்த தலைவன் பழனி பாபா. ரசூலுல்லாஹ் பத்தி பேசுவார். கடைசியாக நான் முடித்து விடுகிறேன். நிறைய சொல்லலாம், நிறைய நினைவுகள், நிறைய நினைவுகள். எல்லாவற்றையும் ஒருவரே பேசிவிட முடியாது, கூடவும் கூடாது. அல்லல் பலப்பட்டு ஆயிரம் இடர்பாடுகளுக்கு மத்தியில் அவர் சொல்லக்கூடிய வாசகம் சொல்லுகின்ற போது என் மனதில் பதிந்து மனனமான வாசகம் அதிசயமாக எனக்கே இருந்தது. எப்படி ஒரு முறை கேட்ட பிறகு இந்த வாசகம் என் மனதில் அழுத்தமாய் பதிந்தது என்றெல்லாம் நானே ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு செய்தியை சொல்லுவார். தாய்மார்களின் நற்செய்தி இது, கண்மணி நாயகம் இந்த சமூகத்திற்கு தந்த பரிசு. அதை இப்படி அழகாய் பேசுவார். அல்லல் பலப்பட்டு ஆயிரம் இடர்பாடுகளுக்கு மத்தியில், அல்லல் பலப்பட்டு ஆயிரம் இடர்பாடுகளுக்கு மத்தியில் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி பத்து மாத பளுவை சுமந்து பெற்ற பிள்ளை பெண் பிள்ளை என்றால் பெற்றவள் கதற கதற வெட்டி வீசும் நெறிபிடித்த மக்களையும் தீன் நெறிபிடித்து வாழச் செய்த பெருமை எங்கள் பெருமானாரை சாரும் என்ற தத்துவ சொற்களை இந்த சமூகத்திற்கு கொடுத்த பழனி பாபாவின் புகழ் ஓங்கட்டும் வாழட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.